ஐஎஃப்எஸ் ஸ்கேம் அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்டர்நேஷ்னல் ஃபைனான்சியல் சர்வீசஸ் இவங்க வந்து எப்போ ஆரம்பித்தாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து ஏற்கனவே இதை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஐஎஃப்எஸ் ஸ்கேம் வந்து வேலூர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. வேலூரில் லட்சுமி நாராயணன் சுந்தரம், வேதநாராயண சுந்தரம், ஜனார்த்தனன் சுந்தரம், மோகன் பாபு, இதில் முக்கியமாக நாலு பேர் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இது ஸ்கேம் அப்படின்ட்டு எக்கனாமிக்கல் அஃபென்ஸ் இடி மூலயமா வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளோ நாளாக இவங்க தலைமறைவாக இருந்துட்டு இருக்காங்க. இருந்தும் இப்போ ஜனார்த்தனன் சுந்தரம் அப்படின்றவங்களை கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைது சம்பவம் ரொம்ப சுவாரஸ்யமானது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளில் ஒப்பந்தப்படி ஒரு நாட்டில் ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டு இன்னொரு நாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த நாடு அங்கே இருக்கிறவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்காம அங்கே இருக்கிறவங்கள எந்த நாட்டில் வந்து அவங்க தப்பு செஞ்சாங்களோ அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பணும் அப்படின்றது வந்து ஒவ்வொரு நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உடன்பாடுபடி இவங்க ஏற்கனவே எங்கே இருந்தாங்க அப்படின்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இருந்தாலும் அவங்கள தேடப்படும் குற்றவாளிகள் என்ற லிஸ்ட்டில் வந்து அவங்கள வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரெட் கார்னர் நோட்டீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தேடப்படும் குற்றவாளிகள் அப்படின்ற லிஸ்ட்டில் இவங்க இருந்துட்டு இருக்கிறப்போ இவங்க ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு குடியுரிமை பெறப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அதிகாரி மூலயமா அவங்கள வந்து அடையாளம் காணப்பட்டு அவர்களை எந்த நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குற்றம் செஞ்சுட்டு போனாங்களோ அந்த நாட்டுக்கே அவங்க வந்து திருப்பி அனுப்பி வைப்பாங்க. இவங்க இத்தனை நாளாக வந்து எந்தெந்த நாட்டுக்கு போனாங்க வந்தாங்கன்றதுக்கான எந்த ஒரு விஷயமும் இல்லை. இருந்தாலும் இப்போ வந்து அவர் பேங்காக் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனார்த்தன சுந்தரம் குடியுரிமை வழங்கும் அதிகாரி அவரை வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் காணப்பட்டு உடனடியாக இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தகவல் சொல்லியிருக்காரு. பேங்காக்லேருந்து அங்கேருந்து தகவல் சொன்ன உடனே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய குற்றவியல் அதிகாரிகளுக்கு இந்த விஷயத்தை வந்து தெரிவு பண்ணி அவர் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாடு கடத்தியிருக்காங்க. பேங்காக்ல இருந்து அவரை வந்து கொல்கத்தாவுக்கு நாடு கடத்தி கொல்கத்தாவில் போயிட்டு நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய குற்றவியல் அதிகாரிகள்லாம் போயிட்டு வந்து அவரை வந்து அங்கேருந்து கைது பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்து ஜனவரி முப்பதாம் தேதி அவரை டான்பிட் கோர்ட், இது வந்து இந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்தில் அங்கே நீதிபதி முன்னாடி அவரை வந்து ஆஜர்படுத்தி இப்பொழுது வந்து ஜனவரி முப்பது அன்று அவரை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய புழல் சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை அடைச்சிருக்காங்க. மேலும் விசாரணைகள் மூலயமா தான் இவங்க வந்து என்னென்ன தவறு செஞ்சிருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்றதுக்கான முழு விவரமும் வெளியே வரும். அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் தன் கடமையை செய்யும் சட்டம் எப்பொழுதும் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட நின்று அவங்களுக்கு தேவையான வேலைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் நம்மளுக்கு செய்து கொடுக்கும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பி ஆகணும். சட்டம் என்ன செய்கிறது, சட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு பண்ணி கொடுக்க போகிறாங்க அப்படின்றது பொறுமையாக இருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த ஐஎஃப்எஸ் ஸ்கேமில் இது வரைக்கும் என்னென்ன சொத்துக்களை இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கியிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம்னா, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி மதிப்பிலான சொத்துக்களை அடையாளம் காணப்பட்டு முப்பத்தஞ்சு இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி பதினாறு கோடி ரொக்கமும், மொ இதில் எழுநூறு கிராம் தங்கமும், அதுக்கு அடுத்தபடியாக வந்து இவங்களில் வந்து காரு மொத்தம் வந்து இருபத்தி ஆறு காரு இவங்ககிட்டேருந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அதோடைய மதிப்புன்னு பார்த்தோம்னாக்கா அஞ்சு புள்ளி ஒம்பது கோடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அஞ்சு இருசக்கர வாகனங்களை வந்து மீட்கப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. மற்றும் இந்த நிறுவனத்துடைய அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு கோடி மதிப்புள்ள மொத்தம் அதோடைய வங்கி கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஓரு வங்கி கணக்குகள் பங்கு சந்தையில் முதல் பண்ண அந்த இடத்தோட சேர்த்து, அதுக்கு அடுத்தபடியாக நூற்றி நாற்பத்தி மூணு கோடியில் அதுக்கு உண்டான அசையா சொத்துக்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தெட்டு அசையா சொத்துக்கள் ஆவணங்கள் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சொத்துக்களில் மொத்தம் நூற்றி பதினாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொத்துக்கள் டிரான்ஸ்பிட் கோர்ட் நீதிமன்றத்தில் ஓஏ தாக்கல் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது போல் தொடர்ந்து பல செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பல விஷயங்களை உண்மைத்தன்மையோடு நம்ம அனுப்புவோம். நன்றி, வணக்கம்.